வளமுடன். ஓம் நமச்சிவாய. ஒவ்வொரு இந்துவும் ருத்ராட்சத்தை அணிந்திருக்க வேண்டும். விபூதியை நெற்றியில் பூசிக்கொள்ள வேண்டும். அதுவே ஒரு இந்துவின் அடையாளம், அதுவே ரட்சை, அதுவே பாதுகாப்பு, அதுவே கவசம். ருத்ராட்சத்தை எப்படி அணிய வேண்டும் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ருத்ராட்சத்தை தலையிலும் காதுகளிலும் கழுத்திலும் அகன்ற மார்பிலும் தோள்களிலும் கைகளிலும் அந்தந்த இடங்களில் அணிய வேண்டிய கணக்குப்படி அணிய வேண்டும். பெருவிரலிலும் அணிய முறைப்படி அணிய வேண்டும். அப்படி அறிந்து அணிந்து கொள்பவர்கள் சிவபதம் அடைவார்கள். கடவுணன் மணி சிரத்தினுள் கரத்தினுள் களத்தும் படகு மார்பினும் தோளினும் காதினும் பகுத்து மெடையுதல் விரவங்குட்ட மதவிலும் விளங்க அடைவினால் அரித்தணிபவர் சிவபதம் அடைவார் என்பது பிரம்மோத்திர காண்டத்தில் சொல்லப்பட்டது. ருத்ராட்சங்களை கணக்கு விதிமுறை தலையில் அணியும் மாலைக்கு இருபத்தாறு ருத்ராட்சங்கள், மார்பில் அணியும் மாலைக்கு ஐம்பது ருத்ராட்சங்கள், தோள்களுக்கு அணியும் மாலைக்கு பதினாறு ருத்ராட்சங்கள், மணிக்கட்டுகளுக்கு பன்னிரண்டு என்பதே விதிமுறை. நூற்றி எட்டு ஐம்பது இருபத்தி ஏழு என்ற எண்ணிக்கை கொண்ட ருத்ராட்சங்களை மாலையாக அணிந்தாலும் அந்த மாலையை கொண்டு ஜெபம் செய்தாலும் ஒவ்வொரு கணத்திற்கும் ஒவ்வொரு அஸ்வமேத யாக பலன் உண்டாகும். இருபத்தோரு தலைமுறை தீவினைகள் நீங்கி உயர்வடையும் பலன் விளையும். எப்போதும் சிவலோகம் வாழும் இடமாக இருந்து உயர்ந்த வாழ்வும் உண்டாகும். இதே கருத்தை தேவி பாகவதம் வலியுறுத்துகிறது. இதே ருத்ராட்சங்களின் கணக்கு முறையை பற்றி பேரூர் புராணம் சொல்லும் முறை. சிகை தலைவச்சியில் சிகையில் ஒரு ருத்ராட்சம், தலையில் முப்பத்தாறு ருத்ராட்சங்கள், கழுத்தில் முப்பத்தி ரெண்டு ருத்ராட்சங்கள், மார்பில் ஐந்து ருத்ராட்சங்கள், கையில் பதினாறு ருத்ராட்சங்கள், மணிக்கட்டில் பன்னிரண்டு ருத்ராட்சங்கள் என அணிய வேண்டும். பேரூர் புராணம் சொல்லும் ஜபமாலை கணக்கு முறை. ஜபமாலை நூற்றெட்டு ருத்ராட்சங்களை கொண்டதாகவோ, ஐம்பத்து நான்கு ருத்ராட்சங்களை கொண்டதாகவோ, இருபத்தி ஏழு ருத்ராட்சங்களை கொண்டதாகவோ மாலையாக கட்டி வைத்து கொள்ள வேண்டும்.
என்று பேரூர் புராணத்தில் சொல்லப்படுகிறது. ருத்ராட்சத்தை எங்கெங்கு உடலில் அணிய வேண்டும், எப்படி அணிய வேண்டும், அதன் அளவுகள் என்ன என்பதை பற்றி நாம் தெரிந்து கொண்டு உரிய முறையில் ருத்ராட்சத்தை சிவனுடைய பாதத்தில் வைத்தெடுத்து அதனுடைய புனிதம் கருதி அதை போற்றி வழிபட்டு அணிந்து கொண்டு.